Hi friends, welcome to my Rikshi channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோழி முட்டைக்கு உட்காந்துருக்கு. அந்த முட்டை விட்டதை பாப்பா எடுக்கிறதுக்காக வேகமாக போகிறாங்க. பார்ப்போம் அந்த முட்டை விட்டுருக்கான்னு பார்ப்போம். முட்டை விட்டுச்சுன்னா சுட சுட ஒரு ஆம்லேட் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், வெள்ளை கலரில் அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கோங்கடா. பாருங்க, பார்க்குறதுக்கு அழகாக வெள்ளை வெள்ளையேன்னு உட்காந்துருக்கு. பார்க்க ஒரு அன்னப்பறவை மாதிரி இருக்குல்ல இந்த கோழி. பியூர் ஒயிட்டு. முட்டை விட்டுருக்கான்னு தெரியல. ஒரு ஆஃப் அன் ஹவராக உட்காந்துருக்கு. பார்ப்போம் முட்டை இருக்கான்னு பார்ப்போம். இந்த கோழியை கொஞ்சம் விரட்டி விடுங்கடா. கொஞ்சம் இருங்க வரேன். கோழி உட்காந்துருக்கு, முட்டை இருக்கான்னு பார்ப்போம். முட்டை விட்டுருக்கணும். இது எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்க்குற கோழி. ஆனால் கொத்து இந்த கோழி முட்டை எடுக்க விடாது இருந்துச்சுன்னா. கத்துறா பாருங்க. கொஞ்சம் அப்படியே விரட்டி விடுறா பாப்பா. முட்டை விட்டுருக்கு, கோழி முட்டை விட்டுருக்கு. இங்கே பாருங்க, மண்ணா இருக்கு, கொஞ்சம் தட்டி விட்டுக்கலாம். இந்த பாருங்க, பியூர் நாட்டுக்கோழி முட்டை. இந்த முட்டை வேற எங்கேயும் அது கடையிலலாம் வாங்கினா சாயம் பூசி இருப்பாங்க. இது நம்ம வீட்டில் கோழி விடுற முட்டை.
ஆமா,
எப்படி நல்லா பாருங்க, நல்லா கோல்டன் கலர்ல தோல் இருக்கு. குட்டியாக தான் இருக்கும், ஆனால் அதில் சத்து ரொம்ப வந்து அதிகம். வாங்க, பாப்பா கேட்ட ஒரு சூடான ஒரு சுவையான ஆம்லேட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த பாருங்க, அடுப்பு பற்ற வச்சு பேனை வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த நாட்டுக்கோழி முட்டை என் கையில் இருக்குது. பாப்பாவுக்கு உடனே சூடாக ஒரு நாட்டுக்கோழி முட்டை போட்டு கொடுத்துடலாம். இந்த நாட்டுக்கோழி முட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம பிராய்லர் கோழி முட்டையை விட இந்த நாட்டுக்கோழி முட்டையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்து அதிகம். அப்படியே கையில் பிடிங்க பாப்பா, அதை ரொம்ப சத்து அதிகம். கொஞ்சம் தீயை கம்மியாக வச்சுக்குவோம். தினமும் குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். பிராய்லர் முட்டையை விட நாட்டுக்கோழி முட்டை எங்கேயா கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இது எலும்புக்கு கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடியது. அதனால ஒரு நாளைக்கு ஒரு முட்டை ரொம்ப ஆரோக்கியம் ஒன்று. எங்கள் பாப்பாவுக்கு இங்கே கோழி விடுறப்ப நான் எடுத்து எடுத்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருவேன். அப்படியே உடைங்க முட்டையை. ஓகே, இந்த முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு.
முட்டை உடையுது, பார்த்துக்கோங்க.
சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா?
முட்டை நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா?
நல்லா இந்த கரு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த நல்ல டார்க் எல்லோவாக இருக்கும்.
நான் குடும்பம், நான் பெப்பர் நான் பெப்பர்
இப்போ சின்ன ஜாடியில் வந்து பெப்பரையும் உப்பையும் நான் அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்.
அம்மா குடும்பம், அம்மா குடும்பம்.
அப்படியே கையில் பிடிங்க, அம்மா எடுத்து போடுறேன். கொஞ்சம் வச்சுருங்க, அப்படியே எடுத்து கொஞ்சம் போடுங்க வேணாம். பாப்பா அப்படியே கொஞ்சம் எடுத்து தூவுறாங்க, கொஞ்சம் பெப்பரையும் உப்பையும் கலந்து.
குழந்தைங்களுக்கு பெப்பர் சேர்ந்து முட்டையில் சேர்த்து கொடுக்கும்போது சளி பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து சரியாயிரும்.
அங்கிட்டு போடுங்கம்மா.
பெப்பர் உடம்புக்கு நல்லது, சளியை கரைக்கும். ஸோ நாட்டுக்கோழி முட்டை அவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுத்தா தான் அவங்களுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். எலும்பு சத்து நல்லாயிருக்கும், கால்சியம் சத்து நல்லாயிருக்கும், போதும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹீட் வச்சுட்டு அவங்க நான் அந்த பிராய்லர் முட்டையை விட இந்த நாட்டுக்கோழி முட்டையை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை வேணுங்கிறதுக்காகவே எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஒரு 2-3 கோழி வளர்க்குறோம். அந்த கோழி விடுற முட்டையை நாங்கள் வந்து வீட்டில் நாங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குவோம்.
இன்னொன்று கோழி வளர்க்குறோம், இன்னொரு கோழி வளர்க்குறோம், ரெண்டு கோழி வளர்க்குறோம்.
கடையிலலாம் கேட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் சாயம் கலந்த முட்டையை தான் வந்து அதிகமாக விற்கிறாங்க.
இன்னொன்று கோழை, இன்னொன்று கோழை, இன்னொன்று கோழை,
பார்த்தீங்களா, இந்த ரெடி ஆகிட்டுருக்கு.
ரெண்டு வெள்ளை கோழை, ஒரு கருப்பு, இன்னொன்று கருப்பு, இன்னொன்று கருப்பு, ரெண்டு கருப்பு இருக்கு எங்க வீட்டில்.
சூப்பராக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குல்ல. பேனில் அழகாக நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிதுன்னா வாங்கி சுவையாக செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க.
அப்புறம் இன்னொன்று கருப்பு இருக்கு. சாப்பிடுங்க. உங்க கோழில முட்டை இருந்துச்சுன்னா
ஓகே, ரொம்ப
வாங்கி தின்னுங்கன்னு சொன்னேன்.
ஓகே. இந்த பாருங்க, அழகாக ஆம்லேட் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
காமிக்காமா
எங்கள் பாப்பாவுக்கு இப்படி போடுற ஆம்லேட் தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா அப்படி அழுத்தி போட்டு அந்த மஞ்சக்கருவெல்லாம் நல்லா வெளியே வந்து நல்லா வெந்திருக்கணும் அவங்களுக்கு. அது மாதிரி இந்த முட்டையை வந்து நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும். பச்சை முட்டையை சாப்பிட்றத விட, ஏன்னா பச்சை முட்டையில வந்து குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுக்கு ஒத்துக்காது. இது மாதிரி நல்லா வேக வச்சு கொஞ்சம் பெப்பர் போட்டு, மிளகாத்தூள் இதை போடுறத விட கொஞ்சம் பெப்பர் போட்டு அவங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சத்தும் அதிகமாக இருக்கும். குழந்தைங்க மேக்ஸிமம் இந்த பொட்டேட்டோ, முட்டை இதெல்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சாப்பிடும் போது அவங்களுக்கு சாப்பாடோட தினமும் ஒரு முட்டையை நீங்கள் வந்து இதோட அந்த ஆம்லேட்டை விட கொஞ்சம் வெவிச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப சத்து. என்றைக்குமே அவிச்சு சாப்பிட்ற பொருள் வந்து அதிக சத்து. அவங்களுக்கு இந்த ஆம்லேட் பிடிக்குங்கிறதுனால நான் இந்த முட்டையில மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு அடிக்கடி ஆம்லேட் போட்டு கொடுத்துவேன். சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து வெவிச்சும் கொடுப்பேன். இதை பாருங்க, சுவையான அழகான ஒரு சூப்பர் நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட் சுட சுட ரெடி. அதை அப்படியே வந்து இப்போ நான் வந்து தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்க, பாப்பா வந்து சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக உட்காந்துருக்காங்க. நீங்கள் கேட்ட நாட்டுக்கோழி முட்டை ரெடி, சாப்பிடுங்க. எப்படா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சுவையாக இருக்கா? அவங்க இப்படிதான் எப்போ சாப்பிட்டாலும் எம்மியாக இருக்குது, சுவையாக இருக்குன்னு அடிக்கடி நான் செய்யறத அவங்க என் பொண்ணு என்னை பாராட்டுவாங்க. அவங்க பாராட்டுறதே எனக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்கும். அதனால அவங்க கேட்கும் போதெல்லாம் வந்து விரும்பி செஞ்சு கொடுத்துருவேன். எனக்கு ஒரு ஹார்ட் காட்டுறா. ஓகே, thank you. சாப்பிடுங்க, நல்லா அழகா சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி முட்டை நல்லா இருக்கா? சுவையா இருக்கா?
சூப்பரா. ஓகே
Bye, Mom.
Okay, நீங்களும் இது மாதிரி நாட்டுக்கோழி முட்டை கிடச்சதுன்னா சமைச்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு பயனுள்ள தகவல் மூலம் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கலை. பாய்.